இன்றைக்கி நாம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு அடை தோசை, அது கூடவே தேங்காய் சட்னி. இது ரெண்டுமே எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக கோதுமை தோசை செய்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். அதோட 1/4 கப்பு ரவையும் எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதோட தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் ஒரு விஸ்கு வச்சு கூட நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி எடுத்ததை ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணியாட்டம் இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பவே பச்சை மிளவா ஒரு 2 மிளவா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கி வர்ற சமயத்தில் நம்ம கேரட்டு மீடியமான சைஸில் 2 கேரட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ முட்டைக்கோசு ஒரு கப்பு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே இதில் இருக்கிற தண்ணியிலே வதங்கி வர மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துக்கிட்டு இருக்கிறப்பவே நான் ஒரு குடமிளகா பாதி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம்.
இப்போ மல்லி இலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மாவில் முன்னையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணியெலாம் எதுவும் ஊற்றாமல் சிம்மில் வச்சு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். வச்சு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்குறோம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. கேரட்டு, முட்டைக்கோசு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இதை ரொம்ப சூட்டோடு மாவில் சேர்க்க வேண்டாம், ஆற வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா ஊறி வந்துருச்சான்னு பார்க்கலாம். கரைச்சி வச்ச மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ அதோட ஆறுன நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, முட்டைக்கோசு, குடமிளகாய், வெங்காயம் எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சீக்கிரமாக சட்டுன்னு வேலையாயிரும். டிஃபனுக்கு சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. அதனால் நான் இப்போ இதை தோசை சட்டியில் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை சட்டி வச்சு அதில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து காயிட்டுன்னு இப்போ ஒரு கரண்டி மாவை சேர்த்து இந்த மாதிரி நம்ம தள்ளி விட்டுக்கலாம். இது ரொம்ப மெலிசாக ஊற்ற முடியாது, கொஞ்சம் மொத்தமாக தான் வரும். தோசை மாதிரி வந்து மெலிசாக வராது. இந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டு நம்ம வெந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேகட்டுன்னு எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ சட்னிக்கு, தேங்காய் சட்னிக்கு நான் 1/2 கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேன். 1/4 கப்பு பொட்டுக்கடலை, ஒரு காஞ்ச மிளகாய், நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். 1/4 கப்பு கம்மியாக தான் இருக்கும். நம்ம தேங்காயோட பொட்டுக்கடலை என்றைக்குமே ரொம்ப கம்மியாக தான் சேர்த்தணும். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு பல், உப்பு கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம்.
எண்ணெய் ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் சேர்த்திடலாம். இப்போ சட்னியும் ரெடி, நம்மளுடைய கோதுமை அடை தோசையும் ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். ஒரு 10-15 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.